தலைமுறைக்கும் யூஸ் ஆகிற மாதிரி தோட்டம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சகல வசதியோட ஒரு ஒம்பது ஏக்கரை தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோமுங்க.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to M J real estate. இப்போ நம்ம பார்த்துருக்க பூமி பார்த்தீங்கன்னா ஒன்பது.
Sevur டு புளியம்பட்டி ரோட்லேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோட்டம் வந்துடும். தோட்டம் வேணும், அதுவும் அறுபது லட்ச ரூபாயிலேருந்து எழுபது லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வேண்டியதாங்க இந்த பூமி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். மொத்தம் இது ஒம்பது ஏக்கரா தோட்டமுங்க. நல்லா வாஸ்து பிரகாரம் வந்திருக்கு. தார் ரோட்லேருந்து கீழே இறங்குனா அப்படியே தோட்டத்துக்குள்ளே இறங்கிக்கலாமுங்க. முன்னாடி ஐம்பது சென்டில் தேக்கு மரம் வச்சுருக்காங்க. முன்னாடியே ஐம்பதாயிரம் லிட்டர் தண்ணி தொட்டி கட்டியிருக்காங்க. மூவாயிரம் தண்ணிங்க, ரெண்டு போர் இருக்குங்க. இலவச கரண்ட் வந்துருங்க இந்த பூமியில். உள்ளேயே நானூற்றம்பது தென்னை மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இன்றைக்கி தேங்காய் ரேட்டு தங்க ரேட்டு மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த தோட்டத்தை வாங்கினா மாதம் மாதம் வருமானம் வந்துருங்க. உள்ளேயே மா கொய்யான்னு நிறைய மரக்கன்று வச்சுருக்காங்க. ரெண்டு சின்ன சைஸ் வீடும் கூட இருக்குதுங்க உள்ளேயே. உள்ளேயே ஆட்டுப்பட்டி மாட்டுச்சாலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு ஏக்கரா ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா சட்டுன்னு வாங்க, பேசி முடிச்சிடலாமுங்க. ஒரு நல்ல தோட்டமுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணும்னா எம்ஜே ரியல் எஸ்டேட்டை ஃபாலோ பண்ணிக்கங்க. வேறு இடம் வாங்கணும் விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எம்ஜே ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க.